எந்த மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணாலும் இது உடையவும் உடையாது. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு வெளியில் வந்து பூரணம் வெளியில் வரவே வராது. இந்த மாவே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள். மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம செஞ்சுருக்க மாவு கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் செய்கிற கொழுக்கட்டை நல்லா அருமையாக வரும். நல்லா சாஃப்டாக பூ மாதிரி இருக்கும் கொழுக்கட்டை, நல்லா ஜம்முன்னு இருக்கும். இனிமே வந்து நம்ம என்ன பண்ணலாம், சிறுதானியங்களில் வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த புடி கொழுக்கட்டை, அதுக்கப்புறமா நம்ம வந்து பூரண கொழுக்கட்டை எல்லாமே சிறுதானியத்தை வச்சும் நம்ம செய்யலாம். அதுவுமே நல்லாயிருக்கும். இது வேணுன்றவங்க இந்த இடியாப்பம் கொழுக்கட்டை இதெல்லாம் செய்யறதுக்கு இந்த வருஷம் நம்ம இதை வாங்கி நம்ம செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு இதே போதுமானாலும் இதை வச்சுட்டு வாங்கிக்கலாம், இதுக்குமே ஆஃபர் இருக்குது. வாங்க இப்போ வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு அறநூறுவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இந்த கொழுக்கட்டை அதாவது சிறுதானிய இடியாப்ப மாவு வச்சுட்டும் நீங்கள் செய்யலாம். சிறுதானியம் அதாவது வெள்ளை அரிசி அதாவது பச்சை அரிசி மாவு வச்சுட்டும் நீங்கள் செய்யலாம். ஜம்முன்னு வரும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், கால் கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் கல்லெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு இதை பாகு காய்ச்சிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதோட கல் மண் எடுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இப்போ அதை காய்ச்ச போகிறோம். இது வந்து கம்பி பாகாவோ அப்படி இல்லைன்னா கெட்டி பாகா வரணும்னு அவசியம் இல்லை. இது கரைஞ்சால் மட்டுமே போதும். இப்போ இதை காஞ்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே பூரணத்துக்கு என்னென்னலாம் ரெடி பண்ணலான்றதை பார்ப்போம். கருப்பு எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், நல்லா கழுவிக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் வந்து வெல்லம் எடுத்தீங்களோ அதே கப்லேயே கால் கப் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். பாருங்கள், இது பேக்கெட்டில் இருந்த எள்ளு தான். இருந்தாலுமே பாருங்கள் குப்பை நிறையா இருக்குது. அதனால் இதை வந்து நல்லா அலசிட்டு இதை தனியாக இதை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ரெயினரில் போட்டுடலாம். கல்லெல்லாம் ஒன்றும் இல்லை, தூசி மட்டும்தான் இருந்தது. இது அப்படியே வடிகட்டும், தண்ணி இல்லாமல். தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். வெறும் சட்டியில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வெல்லமும் இந்த சைடு வந்து நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்க, எள்ளுமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா படபடான்னு பொரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இப்போ நான் இதில் வந்து அதே கப்புலேயே வந்து அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா லேசாக சூடு பண்ணால் போதும். பாருங்க, இது நல்லா வறுக்கும் போது என்ன பண்ணலாம், இதில் ஏலக்காயும் வந்து நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுடலாம். இது நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதையும் எடுத்து இதில் போட்டுடலாம். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்க, இப்போ வந்து இது வதங்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த எள்ளையும் பொட்டுக்கடலை ஏலக்காயை மட்டும் நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இதை பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்க, இதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ என்ன பண்ணலாம், அந்த பொடி பண்ணி வச்சுருக்க இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா இதோட சேர்த்து ஒரு வறு வறுத்துடலாம். பாருங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சா. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த வெள்ளைப்பாகை இதில் ஊற்றிடலாம். காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் ஊற்றிடலாம். நம்ம பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டிருக்கோம்னா ஆறுனதுக்கப்புறம் என்ன ஆகும், அது வந்து அப்படியே இறுகிரும். அதனால நம்ம வந்து இந்த பக்குவத்திலேயே நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுத்து இது எல்லாத்தையும் இதில் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்க, இப்போ இன்றைக்கி வந்து நான் இடியாப்ப மாவு பச்சரிசி மாவு வச்சுட்டு செய்கிறேன்.
இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். இது நல்லா வறுத்த மாவு தான். இப்போ வாங்க, எந்த கப்பில் நீங்கள் வந்து மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே நீங்கள் தண்ணி எடுத்துக்கலாம். வெல்லம் எல்லாமே அதே மெஷர்மெண்ட்டில் தான் நான் சொல்கிறேன். ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதுலேயே இந்த மேல் மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய். தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிக்கும் போது போட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணலாம், இந்த மாவு எடுத்து இதில் போட்டுடலாம். நல்லா இந்த தண்ணியிலே மாவு நல்லா வெந்துடும். இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு கட்டி முட்டி இருந்தாலும் நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு பிசையும் போது உங்களுக்கு சரியாயிரும். அதனால் கட்டி ஆயிடுச்சோ அப்படின்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பாருங்கள், தொட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் ஒட்டக்கூடாது. இதுதான் கரெக்டான பக்குவம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அது கொஞ்சம் ஆறட்டும். மாவு பார்த்திங்கன்னா இப்போயே எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இது மூடி வைங்க. இந்த ஹீட்லேயே வந்து என்னாகும், இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆயிரும். பாருங்கள், இப்போ வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ணலாம், நல்லா இந்த மாதிரி கையை வச்சு நல்லா பிசையும் போது இன்னும் சாஃப்ட் ஆயிரும். எந்த அச்சில் போட்டாலும் சரி, இல்லை அச்சே இல்லைம்மா வாழை இலையில் போட்டுக்கிறேன், இல்லை பேப்பரில் போட்டுக்கிறேன், நான் போட்டு செய்கிறேம்மா அப்படின்னாலும் நல்லாயிருக்கும், பிஞ்சே வராது. இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும் மாவு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம் கையில். மாவு கொஞ்சமாக எடுத்துக்குவோம். மாவு எடுத்துட்டு இதை வந்து மூடி வச்சிடணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அச்சு ஒன்று நம்மகிட்ட இருக்குது. இப்போ ஒவ்வொரு வருஷமும் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ஒவ்வொரு அச்சு நம்ம வாங்கியிருப்போம் இல்லையா? இந்த வருஷம் நான் வாங்கினது இந்த அச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதை கை வச்சும் நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை.
பாருங்க, நல்லா அப்படி ஆயிடுச்சா? இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த சைடில் வச்சுட்டு இது இந்த சைடில் வச்சுட்டு இந்த பூரணம் இருக்கு இல்லையா, இப்படி வச்சிடலாம். இந்த ஓரத்தில் வச்சிடலாம். இதை வந்து என்ன பண்ணணும் பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கொழுக்கட்டை. இந்த மாவெல்லாம் மறுபடியும் நம்ம பூரணம் செய்கிறதுக்கு எடுத்துக்கலாம். உருட்டிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ரவுண்டில் வச்சுருவோம். வச்சுட்டு லேசாக ஒரு அழுத்தம் மட்டும் கொடுங்க, ரொம்ப அழுத்தணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, கிண்ணம் மாதிரி வந்துருச்சு. இதை எடுத்து இதில் வச்சிடலாம். வச்சுட்டு இது லேசாக மூடிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொழுக்கட்டை சூப்பராக வந்துடும். சேர்த்துட்டு நம்ம செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைம்மா என்கிட்ட இந்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், சாதாரணமாக நம்ம வீட்டில் வந்து நம்ம கையிலேயே செஞ்சுருவோம் இல்லையா, கிண்ணம் மாதிரி செய்வோம். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு கிண்ணம் மாதிரி ரெடி ஆகிடுச்சு இல்லையா. இப்போ இதில் நம்ம அந்த உருண்டையை ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் எவ்வளோ பெரிய கொழுக்கட்டை செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பூரணத்தையும் வச்சுக்கோங்க. பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு அந்த கிண்ணம் மாதிரி செய்ய வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் மாவு எடுத்துக்கோங்க. மாவை எடுத்துட்டு இந்த மாதிரி போட்டுருங்க. இந்த மாதிரி தட்டிக்கலாம். தட்டிட்டு என்ன பண்ணுவோம், ஒரு ஓரமாக வைக்கணும். அதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், இதை இந்த மாதிரி கவர் பண்ணிடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி கிண்ணம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணலாம், ஒரே லெவலாக வேணும் அப்படின்னா இப்படி ஒரு அழுத்தம் கொடுத்துட்டிங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி வந்துடும். அச்சே நமக்கு தேவையில்லை. பாருங்கள், சூப்பரான கொழுக்கட்டை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அச்சு இல்லைம்மா எனக்கு எல்லாம் ஒரே மாதிரி வேணுனாலும் இந்த மாதிரியே செஞ்சுக்கலாம் நீங்கள். பாருங்கள், இப்போ வந்து நம்ம அந்த அச்சில் வச்சு நம்ம செஞ்சோம் இல்லையா அந்த கொழுக்கட்டை, இது நான் கையில் வந்து பிடிச்சி வச்ச கொழுக்கட்டை இது. பாருங்கள், இது எல்லாமே அந்த பேப்பர்லேயே மடக்கி நம்ம செஞ்சது. இது எல்லாமே நான் வாழை இலையை இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். வாழை இலையிலேயே வச்சு வேக வச்சிடலாம். இன்னும் நல்ல மணமும் சுவையும் சூப்பராக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம பூரணம் செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். மீதி இருக்கிறத நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா இது கை வந்து ஈரம் இல்லாமல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் மொதல் நாள் கூட நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு மொதல் நாள் நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாவு மட்டும் டக்குன்னு நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா பூரணம் ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை எடுத்து நீங்கள் மூடிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. வேணும்னும் போது ஒரு கிண்ணத்தில் நீங்கள் ஒரு கரண்டி வச்சு எடுத்துகிட்டு மீதி இருக்கிறத உள்ளேயே வச்சுக்கலாம். இப்போ வந்து பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். தண்ணியும் பாருங்கள், பபுள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கொழுக்கட்டையை எடுத்து எருக்கலாம் கொழுக்கட்டையை எடுத்து உள்ளே வச்சிடலாம். பாருங்க, இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இது மாவு எல்லாமே நம்ம தண்ணியில் நல்லா வேக வச்சிட்டோம் அப்படிங்கிறதுனால ஒரு ஏழு நிமிஷத்துலேயே இதை எடுத்துடலாம். சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். ஒரு கொழுக்கட்டை கூட இது வந்து பிஞ்சே வரல பாருங்கள், விரிசலும் இல்லை. அப்போ வந்து நம்ம செஞ்ச மாவு வந்து கரெக்டான பதத்தில் நம்ம வந்து மாவு ரெடி பண்ணியிருக்கோன்றது அர்த்தம். வாங்க இப்போ எடுத்து வச்சிடலாம். நல்லா சாஃப்டாக பூ மாதிரி இருக்கும் கொழுக்கட்டை, நல்லா ஜம்முன்னு இருக்கும். எந்த மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணாலும் இது உடையவும் உடையாது. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு வெளியில் வந்து பூரணம் வெளியில் வரவே வராது. இந்த மாவே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள். மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம செஞ்சுருக்க மாவு கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் செய்கிற கொழுக்கட்டை நல்லா அருமையாக வரும்.
ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் நம்மளோட வாட்ஸ்அப் வெப்சைட்டில் வந்து சிறுதானியத்தில் கொழுக்கட்டை மாவுனும் வச்சுருக்கேன். அதுலேயும் நான் உங்களுக்கு வந்து பொடி கொழுக்கட்டை ஒன்று செஞ்சு காமிச்சிருக்கேன். இதோட லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி மாவு வேணாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த கொழுக்கட்டையை நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.